நாம மகாலட்சுமிய நின்ற நிலையில் வழிபடுவது சிறப்புன்னு நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். அப்ப நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நின்ற நிலையினுடைய மறுவடிவாக இருப்பது குத்து விளக்கு. நம்ம உடம்புல பஞ்சபூதம் சமநிலையோடு இருந்தா அது வந்து ஒரு ஆரோக்கியமான உடல், தெளிந்த உடல்னு சொல்லுவோம். ஆகையினால் அந்த குத்து விளக்குல அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள் அது போல பஞ்ச தீபங்களாக என்ன பண்ணப்படுதுன்னா இந்த இடத்துல சொல்லப்படுது. அதே போல இந்த நிலபூதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிலத்திற்கு திருத்தலமாக விளங்கக்கூடியது பஞ்சபூதத்துல எது அப்படின்னா காஞ்சிபுரம். ஸ்ரீசக்கரத்துல நம்ம எல்லா இடத்துலயுமே அம்பிகையினுடைய இடத்துல ஸ்ரீசக்கரம் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது.
ஆமா.
ஆனா பூமியை மையப்படுத்தி எங்க ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா அது காஞ்சிபுரம்.
காஞ்சி காமாட்சி.
அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்ரீசக்கரம் என்பது ஒரு எந்திர பிம்பம். அப்போ நம்ம வரையக்கூடிய கோலங்கள்